நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு ப்ரோ. சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு சைலண்ட் லைவ் போடுவோன்ட்டு அப்படியே சைலண்ட் லைவுக்கு வந்தேன். ஜானா ப்ரோ லைனில் இருக்கீங்களா? மதுரை அழகன் சிவகங்கையிலேருந்து. ஓ சரி. அப்போ எங்கே என்ன பண்ணுறீங்க சிவகங்கையில்? மதுரை அழகன்.
வயிற்று வலிக்குது.
நான் டெய்லி லைவ் போடுவேன். உள்ளேன் ஐயா இருக்கீங்களா? சரி சரி. காஞ்சிபுரத்தில்
விளக்கெண்ணெய் தேய்ச்சி.
என்ன ஒர்க் ப்ரோ? ஜானா ப்ரோ? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் அதான் அரை தூக்கத்தில் இருக்கிறவங்கள நான் எழுப்பிட்டேன். இப்போது ஒரு 10 மினிட்ஸில் லைவை முடிச்சிடலான் இருக்கேன். நான் கார் கம்பெனியில் வேலை செய்து வருகிறேன் சகோ. Okay okay okay, super super.
வயிறு வயிறு.
Marriage ஆயிடுச்சா ப்ரோக்கு? ஜானா ப்ரோக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? மதுரை அழகன் இருக்கீங்களா லைவ்ல? சிவா வணக்கம். வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக்கு போட்டுருங்க. சிவா தம்பி ஒரு லைக்கை போட்டுருங்க. அந்த நல்ல காரியம் என் வாழ்க்கையில் எப்போது வருமோ? கூடிய விரைவில் வரும், சரிங்களா? எல்லாம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். சிவா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். எல்லா வேலையும் ஆயிடுச்சு, கிச்சன் வேலையெல்லாம். அதனால தான் சைலண்ட்டாக ஒன்று போட்டு விட்டேன். என்ன ஊர் நீங்கள்? என் பெயர் ஜாகிர் ஹுசேன். உங்கள் மனைவி பேர், மகன் பேர் முகமது இத்ரீஸ். உங்கள் மனைவி பேர் ரஃபிக். என் மகன் பேர் என்ன சொல்கிறீங்க புரியலையே எனக்கு. எங்கள் ஊர் வந்து கோயம்புத்தூர் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் சிவா?
டெய்லர் மிஷின் வச்சுருக்காங்க. Super super super. கைத்தொழில் தான் நமக்கு என்றைக்குமே துணையாக இருக்கும். அது கற்றுக்கிட்டா நமக்கு எப்போவுமே பிரச்சனையே கிடையாது. அது நமக்கு காலத்துக்கும் உதவியாக இருக்கும். ரொம்ப நல்ல விஷயம். நீங்களும் வந்து இங்கே டீ கடை போட்டு ரெண்டு பேரும், ஏன்னா எவ்வளோ நாளைக்கு ஃபேமிலி விட்டுட்டு அங்கே நீங்கள் அவங்க இங்கே எப்படி கஷ்டப்படுறது, கஷ்டம் தானே ரொம்ப. அதனால் சீக்கிரமாக வந்துட்டு ஃபேமிலியோடு செட்டில் ஆகுங்க. சிவா, என்ன ஊர் நீங்கள்? ஜானா லைனில் இருக்கீங்களா? நமக்கு டைம் ஆச்சு, வேலை கிடக்கு. இப்போ வேலையா? 1:30 மணிக்கு வேலையா? எங்கே சகோ? எனக்குன்னு 10 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வரிசை நின்றுட்டுருக்கு. என்ன பிரச்சனை? ஐயோ, எனக்கு டைம் இப்போ தான் வந்து பேச வரீங்க. நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே லைவ் போட்டேன். சரி ஜானா ப்ரோ, நாளைக்கு நான் வந்து 9:30 மணி, 9 நம்ம கம்யூனிட்டி இதில் போட்டு விடுவேன். 9லேருந்து 9:30 நைட்டு நான் போடுறேன். கண்டிப்பாக வாங்க, நம்ம லைவுக்கு வாங்க, பேசலாம். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். சரியா? நான் லைவை கட் பண்ண போகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. Zakir bro, Jana bro, Siva bro, Madurai தம்பி, எல்லாருக்கும் நன்றி. லைவில் இருக்கிறவங்க ஒரு லைக்கை போடுங்க. நாளைக்கு பேசலாம் கண்டிப்பாக. சரியா? உங்களுக்கு நல்லது நடக்கும் கூடிய விரைவில். நாளைக்கு வாங்க, நம்ம லைவில் பேசலாம். ஓகேவா? Thank you, thanks for your coming. இனி கண்டிப்பாக good night bro, good night. சரிங்களா? நாளைக்கு பேசுவோம். ஓகே, பாய். சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க, நல்லா பார்த்து வேலை செய்யுங்க, டயத்துக்கு தண்ணி குடிங்க.